ஒரு மனிதனோட ஏழ்மை இன்னொருத்தனுக்கு எப்படி லாபமா மாறுது? சென்னை மறைமலை நகர்ல ஒரு பாழடைஞ்ச ஃபேக்டரிக்குள்ள ரமேஷ் கண் விழிச்சு பார்த்தப்போ அவர் உடம்புல இருந்து திருடப்பட்டது வெறும் சிறுநீரகங்கள் மட்டும் இல்லை, அவரோட வாழ்நாள் நம்பிக்கையும் தான். டாக்டர் சூர்யா விரிச்ச அந்த இருண்ட வலை எவ்வளவு பெருசு? இன்ஸ்பெக்டர் அருண் ஒரு மிகப்பெரிய அதிகார வர்க்கத்தையே எதிர்க்க போறாரா? விறுவிறுப்பான இந்த புலனாய்வு த்ரில்லரை இறுதி வரை கேளுங்கள். பட்ட உண்மைகளும் சொல்லப்படாத ரகசியங்களும் கதையில்தான் வாழ்கின்றன. இது INK 2 ECHO, இருளின் மொழியில் ஒரு பயணம். வாருங்கள், இன்றைய கதைக்குள் செல்வோம். டிசம்பர் மாசத்து பனில மறைமலை நகர் சிப்காட் பகுதியில் இருக்கிற அந்த பழைய கெமிக்கல் ஃபேக்டரிக்குள்ள காத்து வீசும்போதெல்லாம் துருப்பிடிச்ச தகரங்கள் ஒன்னோடொன்னு மோதி ஒரு பயங்கரமான சத்தத்தை உண்டாக்குச்சு. அங்கே ஒரு தற்காலிக ஆபரேஷன் தியேட்டர்ல டாக்டர் சூர்யா கையுறையை கழற்றிக் கொண்டே,
டேய் கதிர், பார்ட்டிக்கு மெசேஜ் பண்ணு. ஏ கிரேட் குவாலிட்டி சரக்கு ரெடி. இன்னைக்கு நைட்டு பிளைட்ல சிங்கப்பூர் போயாகணும்.
டாக்டர் சூர்யா வெளியுலகத்துக்கு அவர் ஒரு சமூக சேவகர். ஆனா இருட்டு உலகத்துல அவர் ஒரு ஹார்வெஸ்டர்
சார், இவன் இன்னும் மயக்கத்திலே இருக்கான். இவனுக்கு கொடுத்த அக்ரிமெண்ட் பேப்பர்லயும் கையெழுத்து வாங்கியாச்சு. இனி இவன் போலீஸ் கிட்ட போனாலும் நம்ம சேஃப் தான்.
என்றான் கதிர். இதை கேட்ட ரமேஷ் எப்படியோ அங்கிருந்து தப்பிச்சு ஓடினார். காவல் நிலையம் பரபரப்பாக இருக்க, தூரத்தில் ஒரு லாக்அப் கைதியின் அடிவாங்கும் சத்தம் கேட்டுக்கொண்டிருக்க, அறையின் ஓரத்தில் ஒரு பழைய சீலிங் ஃபேன் கிரீச் கிரீச் என்ற சத்தத்துடன் மெதுவாக சுழன்று கொண்டிருந்தது. மேஜை முழுவதும் கோப்புகள் குவிந்து கிடக்க, ஜன்னல் வழியாக வரும் மாலை நேரச் சூரிய வெளிச்சம் காற்றில் மிதக்கும் தூசிகளை துல்லியமாக காட்டியது. ரமேஷ் ஒரு வாரத்துக்கு அப்புறம் தட்டு தடுமாறி இன்ஸ்பெக்டர் அருண் முன்னாடி வந்து நின்றான். ரமேஷோட வயித்துல இருந்த தையல் தழும்புகள் ஒரு சாதாரண ஆபரேஷன் தழும்புகள் இல்லை, அது ஒரு கொடூரமான வேட்டையோட வடு. ரமேஷ் நடுங்கும் கைகளுடன் ஒரு கம்ப்ளைண்ட் லெட்டர் மேஜையின் மீது வைத்தான். அருண் அந்த கடிதத்தை படித்துவிட்டு அப்படியே சில நொடிகள் உறைந்து போனார். அவர் முகத்தில் ஒரு இனம் புரியாத பயமும் அதிர்ச்சியும் தெரிந்தது. இன்ஸ்பெக்டர் அருண் நாற்காலியில் இருந்து முன்னோக்கி நகர்ந்து ரமேஷின் கண்களை உற்று பார்த்து,
ரமேஷ், யோசிச்சு சொல்லுங்க. ஆம்புலன்ஸ்ல உங்களை கூட்டிட்டு போனப்போ ஏதாச்சும் பாத்தீங்களா? அந்த டாக்டர் அடையாளம் ஏதாச்சும் தெரியுமா?
சார், அப்ப இருந்த வலி மயக்கத்துல எனக்கு ஒண்ணுமே புரியல சார். ஆனா அந்த டாக்டர் என் மேல குனிஞ்சு செக் பண்ணும்போது அவர் கழுத்துல ஒரு தங்க செயின் தொங்குறத பார்த்தேன் சார். அதுல ஒரு தங்க பாம்பு சின்னம் டாலர் கோர்த்து இருந்தது. அது மட்டும்தான் எனக்கு தெளிவா ஞாபகம் இருக்கு சார்.
அருண் ஒரு நிமிடம் தனது மேஜையில் இருக்கும் தனது மகளின் புகைப்படத்தை பார்க்க, அருண் ஒரு நேர்மையான போலீஸ் அதிகாரி மட்டுமல்ல, ஒரு தோல்வியுற்ற தந்தையும் கூட. 3 ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு மருத்துவ அவசர சிகிச்சையின் போது முறையான சிகிச்சை கிடைக்காமல் தனது மனைவியை இழந்தார் அருண். அன்று முதல் மருத்துவத்துறையில் நடக்கும் முறைகேடுகளை கண்டுபிடிப்பதையே தனது வாழ்நாள் இலக்காக கொண்டு வாழ்ந்து வருகிறார். எதையும் நுணுக்கமாக பார்ப்பவர் இன்ஸ்பெக்டர் அருண். ரமேஷ் அந்த பாம்பு சின்னத்தை பற்றி சொன்னவுடன்,
அன்னைக்கு என் மனைவி இழந்தப்பவும் இதே மாதிரி ஒரு பாம்பு சின்னத்தை அந்த ஆம்புலன்ஸ்ல பார்த்த மாதிரி ஒரு ஞாபகம்.
இது வெறும் தற்செயல் இல்ல, இது ஒரு பெரிய வலை என்று உணர்ந்தார் இன்ஸ்பெக்டர் அருண் ரமேஷ் இடம்.
ரமேஷ், அந்த டாக்டர் கழுத்துல இருந்த அந்த பாம்பு சின்னம் அது வேற எங்கேயாச்சும் பாத்தீங்களா?
இல்ல சார். சார், அதுக்கப்புறம் அந்த ஃபேக்டரிக்குள்ள ஒரு பெரிய போர்டு இருந்தது. அதுல சர்பென்ட் மெட்டெக்னு எழுதி இருந்துச்சு. அந்த டாக்டர் கதிர்னு ஒருத்தங்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தார்.
அருண் உடனே சைபர் நிபுணர் சந்துருவை அழைத்தார். சந்துரு டார்க் வெப் பக்கங்களை அலசினான். அங்கே ரெட் மார்க்கெட் என்ற தளத்தில் ரமேஷின் சிறுநீரகங்கள் ஏலத்திற்கு விடப்பட்டிருந்ததை டிஜிட்டல் தடயங்கள் மூலம் கண்டுபிடித்தான். கடந்த 5 வருஷத்துல தமிழகத்துல காணாம போன 40 பேரோட லிஸ்ட் அருண் கைக்கு வந்தது. எல்லாரும் ஏழைகள், அனாதைகள். இந்த Serpent MedTech நிறுவனம் பின்னால ஒரு பெரிய அரசியல் பலம் இருக்கிறத அருண் உணர்ந்தார். அருண் ரகசியமா அந்த ஃபேக்டரியை முற்றுகையிடப் போனப்போ அங்கே ஒரு அதிர்ச்சியான காட்சி காத்திருந்தது. டாக்டர் சூர்யா ஒரு வீடியோ கால்ல பேசிக்கிட்டு இருந்தார். திரையில இருந்தது அருணோட ஹையர் ஆபீசர் டிஎஸ்பி ராகவன் மற்றும் மாநிலத்தோட முக்கிய புள்ளி ஒருத்தரோட பிஏ
ராகவன் சார், அருண் ரொம்ப துள்றான். அவன் குடும்பத்தை பத்தி விசாரிச்சாச்சு. நாளைக்குள்ள அவன் இந்த கேஸ மூடலனா அவன் பொண்ணுக்கும் ஒரு ஆபரேஷன் தேவைப்படும்.
என்றார் டாக்டர் சூர்யா. அருண் உறைந்து போய் நின்றார். அருண் தற்போது தனது 8 வயது மகளுடன் வசிக்கிறார். மகள்தான் அவருக்கு உலகம். ஆனால் அவளது இதயம் பலவீனமானது. இருண்ட சந்தை கும்பலை அவர் நெருங்க நெருங்க அவர்கள் அருணின் மகளையே குறிவைக்கத் தொடங்குகிறார்கள். இது அவரை ஒரு தார்மீக போராட்டத்திற்கு உள்ளாக்கியது. தன் நேர்மையா இல்ல தன் குடும்பமா? டாக்டர் சூர்யா விரிச்ச வலை அருணோட கழுத்தை சுத்த ஆரம்பிச்சது. ஆனா சூர்யாவுக்கு தெரியாது, அருண் ஒரு ரகசிய திட்டத்தோட தான் அங்கே வந்திருக்கார்னு.
அந்த ஃபேக்டரிக்குள்ள இன்னும் ஒரு ரகசிய அறை இருக்கு. அங்க ரமேஷ் மாதிரி இன்னும் 5 பேர் அடைக்கப்பட்டிருக்காங்க. ஃபேக்டரியின் வெளிப்பகுதியில அருண் உறைந்து நின்னாலும் அவரது காதில் பொருத்தியிருந்த ப்ளூடூத் வழியாக இதை கேட்டுக்கொண்டிருந்த சந்துரு ப்ளூடூத் வழியாக,
சார், அவசரப்படாதீங்க. டிஎஸ்பி ராகவனும் அவங்களும் உங்களை மிரட்டுறாங்க. ஆனா நீங்க இப்போ உள்ள நுழைஞ்சா அந்த 5 பேரோட உயிரும் போயிடும். பேக்கப் டீம் வர இன்னும் 10 நிமிஷம் ஆகும்.
அருண் தனது கோபத்தை அடக்கிக் கொண்டு இருளுக்குள் மறைந்தார். உள்ளே டாக்டர் சூர்யா ரமேஷ் போன்ற இன்னும் 5 பேரை வரிசையாக படுக்க வைத்திருந்தார். அவர்களின் கண்கள் கட்டப்பட்டிருந்தன. அந்த அறையில் ஃபார்மலின் மற்றும் மருந்தின் நெடி குமட்டலை உண்டாக்கியது. அருணுக்குத் தெரியும் ராகவன் இப்போது தன் மகளை கடத்த ஆட்களை அனுப்பியிருப்பார் என்று. உடனே அவர் தனது ரகசிய நண்பனும் முன்னாள் இராணுவ வீரருமான வெற்றிக்கு போன் செய்தார்.
வெற்றி, என் பொண்ணு வீட்டுல தனியா இருக்காடா. அவளுக்கு ஒரு ஆபத்து. இப்பவே அங்க போயிடு. யாராவது நெருங்குனா சுட்டு தள்ளு.
வெற்றியிடம் பொறுப்பை ஒப்படைத்துவிட்டு அருண் சிங்கம் போல ஃபேக்டரிக்குள் குதித்தார். இம்முறை அவர் போலீசாக வரவில்லை, ஒரு தந்தையாக, ஒரு வேட்டைக்காரனாக வந்தார். சூர்யா ஒரு இளைஞனின் வயிற்றில் கத்தியை வைக்கப் போனபோது மின்சாரம் துண்டிக்கப்பட்டது. அறை இருளில் மூழ்கியது. உடனே கதிர்.
சார், யாரோ மெயின் சுவிட்சை ஆஃப் பண்ணிட்டாங்க.
அடுத்த நொடி ஒரு ஃபிளாஷ் லைட் சூர்யாவின் முகத்தில் விழுந்தது. அங்கே அருண் கையில் துப்பாக்கியுடன் நின்றார்.
சூர்யா, கத்தியை கீழே போடு. ராகவன் உன்னை காப்பாத்துவான்னு நினைக்காத. அவனோட வாய்ஸ் ரெக்கார்டிங் இப்போ கமிஷனர் டேபிளுக்கு போயிட்டு இருக்கு.
இன்ஸ்பெக்டர், நீ ரொம்ப நேர்மையா இருக்கணும்னு நினைக்கிற. ஆனா இந்த Serpent MedTech பின்னாடி இருக்கிறது ஒரு பெரிய அதிகாரம். என்ன சுட்டா உன் பொண்ணோட இதயம் இன்னைக்கு நைட்டே ஏலத்துக்கு வரும்.
அருண் சிரித்தார்.
சூர்யா, நீ என் மகளை பத்தி தப்பா கணக்கு போட்டுட்ட. அவ போலீஸ்காரனோட பொண்ணு.
அப்போது அருணின் போன் ஒலித்தது. வீடியோ காலில் வெற்றி. அங்கே ராகவன் அனுப்பிய ஆட்கள் இரத்த வெள்ளத்தில் கிடப்பதைக் கண்ட அருண் தன் மகள் பாதுகாப்பாக இருக்கிறாள் என்பதை உறுதி செய்தார். அதிர்ந்து போன சூர்யா தப்பிக்க முயல அருண் அவன் காலில் சுட்டார். கதிர் ஓட முயல சந்துருவும் மற்ற போலீசாரும் அவனை வளைத்துப் பிடித்தனர். அந்த ரகசிய அறையில் இருந்த 5 பேர் மீட்கப்பட்டனர். சென்னை கமிஷனர் அலுவலகம். ஒரு வாரம் கழித்து டிஎஸ்பி ராகவன் மற்றும் அந்த முக்கிய புள்ளியின் PA கைது செய்யப்பட்டனர். ரமேஷ் இப்போது சாட்சியாக கூண்டில் நிற்க ரமேஷின் வயிற்றில் இருந்த தழும்பு ஆறலாம். ஆனால் அந்த இருண்ட சந்தை கொடுத்த வடு சமுதாயத்தின் ஆழ்மனதில் அப்படியே இருக்கிறது. அருண் தனது மகளை கட்டி அணைத்துக் கொண்டு கோபமான முகத்துடன்,
மருத்துவங்கிறது உயிரை காப்பாத்துறதுக்கு, அதை வியாபாரம் பண்றதுக்கு இல்ல. உங்க கழுத்துல இருக்கிறது ஸ்டெட்டாஸ்கோப்பா இருக்கட்டும், ரத்தம் குடிக்கிற பாம்பா இருக்க கூடாது.
பேனாவில் மை காய்ந்துவிடும், ஆனால் சத்தம் கேட்டுக்கொண்டே இருக்கும். இது INK 2 ECHO. இது போன்ற கதைகளை தொடர்ந்து கேட்க லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பதிவிடுங்கள். அடுத்த அத்தியாயம் வரும் வரை காத்திருங்கள்.